ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிலர் வயதே ஆகாமல் ஆனால் வயதானவங்க போல தோற்றமளிப்பாங்க. அவங்க அறுபது வயசுலையும் இளமையாக ஆரோக்கியமாக இருப்பது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நிறைய டிப்ஸ் இருக்குது. அதில் முக்கியமான ஆறு டிப்ஸுகளை பற்றி பார்க்கலாம். சிலர் அறுபது இல்லை அதுக்கு அதிகமான வயசில் இருப்பாங்க. ஆனால் தோற்றத்தில் நாற்பது வயசு போல் இருப்பாங்க. இதுக்கு காரணம் எளிய கடைபிடிக்கக்கூடிய அன்றாட பழக்க வழக்கங்கள் தான். இப்போ டிப்ஸ் ஒன்று, காலையில் எழுந்தவுடன் சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணலாம். அது உடல் நலத்திற்கு ரொம்பவும் நல்லது. சும்மா கையை தூக்கி இறக்கிறது, காலை தூக்கி இறக்கிறது, கழுத்தை முன்னும் பின்னும் அசைக்கிறது, இப்படி சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இதய ஆரோக்கியம் மேம்படும், உடல் எடையை சமமாக வச்சுருக்கோம். இந்த முன்கூட்டிய வயதாகும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் போன்ற செல்லுலார் குப்பைகளை வெளியேற்றுறதுக்கு இந்த எக்ஸசைஸ்க்கெல்லாம் உதவுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டிப்ஸு ரெண்டு பார்க்கலாம். சூரிய ஒளியில் நிற்கிறது. காலை சூரிய ஒளி நமக்கு விட்டமின் டியை கொடுக்குது. சரும பளபளப்புக்கு உறுதுணையாக இருக்குது. தோலில் சுருக்கமே விழாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் காலை சூரிய ஒளியில் ஒரு கால் மணி நேரம் நிற்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கடி தண்ணி குடிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி தண்ணி குடிக்கிறது நம்ம உடம்ப நீரேற்றமாக வச்சுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டிப்ஸு மூணை பார்க்கலாம். நம்ம புத்துணர்ச்சியாய் வைப்பது. புத்துணர்ச்சி மீன்ஸ் எப்பவும் ஆக்டிவாக இருப்பது தான். நாம் ஏதாவது ஒன்று புதுசாக கற்றுக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது பாடுறதா இருக்கலாம், டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதா இருக்கலாம், படிக்கிறதா இருக்கலாம். ஏதாவது ஒன்று க்ரியேட்டிவாக கற்றுக்கிறதாவும் இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி கற்றுக்கும்போது தான் இளமையாக இருக்கிறத உணருவாங்க.
டிப்ஸு நாலு, சாப்பாடு. நாம் சாப்பிட்ற சாப்பாடு கூட சத்து இல்லைன்னா வயதான தோற்றத்தை கொடுக்கும்னு உங்களுக்கு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இளமையாக தோன்றத்துக்கு பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் இதெல்லாம் முக்கியமாக சேர்த்துக்கணும். நாம் ஒரு நாளைக்கு ஒரு பழம், ஒரு காய்கறி, ஒரு முட்டை, ஒரு கீரை நம்முடைய உணவில் இது நாளும் தவறாமல் இடம்பெற செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா நம்மளுடைய சருமம் பளபளப்பாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஜங்க் ஃபுட்டு கூடவே கூடாது. இப்போ டிப்ஸ் அஞ்சு, சுய பராமரிப்பு. நம் உடல் நலத்தை பராமரிக்க நமக்காக சில டைமை ஒதுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது ஃபேஷியலாக இருக்கலாம், இல்லை சரும பராமரிப்பு, இதெல்லாம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். தன்னோட எதிர்காலத்துக்கு பண பாதுகாப்பு செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். சுய பாதுகாப்பு சுயநலம் கிடையாதுங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். தனக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு மன அழுத்தம் இல்லாமல் ஓய்வெடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் ஆறு, தூக்கம். தூக்கம் ரொம்பவும் முக்கியமானது. நமக்கு தூக்கம் உடல் நலத்துக்கு சக்தி மட்டும் இல்லாது தோற்றப்பொலிவையும் கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். தூக்கம் நம்முடைய உடல் உறுப்புகளை புத்துணர்ச்சி பெற வைக்குது. அதனால் தூக்கம் ரொம்பவும் முக்கியமானது ஃப்ரெண்ட்ஸ். கடந்த காலத்தை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ நினைக்காம ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியோடு அனுபவித்து வாழ்ந்தோம்னா நம் தோற்றத்திலேயே அழகான மாற்றம் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.